இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த மாதத்தினுடைய முதல் செவ்வாய்க்கிழமையில் இப்படி அந்தோனியாவுடைய திருத்தலத்துக்கு வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவருடைய நாமத்தினால் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு மாசத்தினுடைய முதல் செவ்வாய்க்கிழமை. ஆனால் இன்றைக்கு அன்னை மரியாவுடைய தியான பாடல் பாடப்பட்டது. வாசகம் வேறு ஒரு வாசகம் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன் இன்று நாம் வாசங்களை மாற்றியிருக்கிறோம் என்றால், பாலவாக்கம் பங்கிலே கடந்த 29ஆம் தேதி முதல் வரக்கூடிய 7ஆம் தேதி வரையிலும் ஆரோக்கிய அன்னையினுடைய பெருவிழா, வேளாங்கண்ணி மாதா திருவிழா என்று அழைக்கப்படுகிற அன்னை மரியாவுடைய பிறப்பின் பெருவிழாவுக்காக நவநாள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். வேளாங்கண்ணி கோயில் கிடையாது, மாதா கோயில் கிடையாது, இது அந்தோனியாருடைய கோயிலாச்சு. நீங்கள் எதுக்கு மாதாவினுடைய வணக்க நாளை அல்லது நவநாளை நீங்களே கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள்? பக்கத்தில் தான் பெசநகர் இருக்குது, அவங்க கொண்டாடுவதில் ஒரு அர்த்தம் இருக்குது, நீங்கள் ஏன் கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள் என்று கூட நீங்கள் நினைக்கலாம். நினச்சிங்களா? நாங்கள் ஏன் அதெல்லாம் நினைக்க போகிறோம், நீ ஏதாவது சொல்லு கேட்டுட்டு போக போகிறோம். பிரியமானவர்களே, அந்தோனியாருடைய வாழ்க்கையில் அன்னை மரியாவினுடைய பக்தி பிரிக்க முடியாத ஒன்று. ஒரு சில எடுத்துக்காட்டுகள் எப்படி அன்னை மரியாவை தன்னுடைய வாழ்க்கையில மிக முக்கியமாக அந்தோனியார் கொண்டு இருந்தார். ஒன்று, தன்னுடைய பணியில் மரியாவை துணையாக கொண்டார். சோதனை ஏற்பட்ட நேரங்களெல்லாம் அந்தோனியார் அன்னை மரியாவிடம் ஓடினார். இது அந்தோனியாருடைய வாழ்க்கையிலே வரக்கூடிய ஒரு நிகழ்வு. அந்தோனியார் அன்னை மரியாள் மீது கொண்டிருந்த பக்தியை சொல்லக்கூடிய ஒன்று. ரெண்டாவது, அந்தோனியார் சென்ற இடங்களிலெல்லாம் மறையுரை ஆற்றினார். அந்த மறையுரையில் அன்னை மரியாவை பற்றி அவர் சொல்லாத மறையுரை இல்லை என்று சொல்லப்படுகிறது. நிறைய விஷய மறையுரை ஆற்றினார், நிறைய காரியங்களை பற்றி அவர் பிரசங்கம் வச்சார். ஆனால் எல்லா மறையுரையிலும் அவர் அன்னை மரியாவை பற்றி பேசாமல் இருந்ததில்லை. ரெண்டு.
மூன்றாவது அவர் சொல்லுகிறார், வியாகுல அன்னையினுடைய தியாகத்தை மறந்தவர்கள் உலகில் மனித நேயத்தை கொண்டவர்கள் அல்ல என்று சொல்லுகிறார். அன்னை மரியாளுடைய தியாகத்தை புரிஞ்சிக்காதவங்க இந்த உலகத்தில் மனித நேயமே இல்லாதவர்கள் என்று சொல்லுகிறார். என்ன சொல்ல வருகிறார்? அந்தோணியார் அன்னை மரியாவுடைய வியாகுலத்தை, தியாகத்தை நான் புரிந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அடுத்ததாக மரியன்னையிடம் இருந்த தாழ்ச்சியும் அர்ப்பணிப்பும் தன்னுடைய வாழ்வின் பாதையாக கொண்டிருந்தார். அன்னை மரியாளிடம் கொண்டிருந்த தாழ்ச்சியும் அர்ப்பணிப்பு அது தன்னுடைய வாழ்க்கையில கடைபிடித்த பண்புகளாக அந்தோணியார் கொண்டிருந்தார். அப்போ அந்தோணியாருடைய வாழ்க்கையிலே அன்னை மரியாள் மிக முக்கியமானவராக இருக்கிறார். அந்தோணியாருடைய வாழ்க்கையிலே அன்னை மரியாள் மிக முக்கியமானவராக இருக்கிறார் என்றால், அந்தோணியாருடைய பக்தர்களாகிய நம்முடைய வாழ்க்கையிலும் யார் மிக முக்கியமானவராக இருக்க வேண்டும் என்று அந்தோணியார் விரும்புவார்? அன்னை மரியாள். அப்போ அன்னை மரியாளுடைய பிறந்த நாள் விழாவுக்காக அன்னை மரியாளுக்கு நாம் நவநாள் எடுப்பது பொருத்தமாகும் என்பதனால் நாம் நவநாளை எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். மாதாவினுடைய கோயிலாக இருந்தால் மட்டும்தான் நவநாள் எடுக்க வேண்டிய அவசியமில்லை. நம்முடைய அந்தோணியார் அன்னை மரியாள் மீது அளவில்லாத நம்பிக்கை கொண்டிருந்ததினால் நாமும் கூட அன்னை மரியாள் மீது அந்தோணியாரை போல நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்பதற்காக அன்னை மரியாவை பற்றி சில உண்மைகளை நாம் இந்த நாட்களில் ஒவ்வொரு தலைப்பாக சிந்தித்து வருகிறோம். இது ஆறாவது நாள். முதல் நாள் அன்னை மரியாள் புதிய ஏவாள், பழைய ஏவாள் பழைய ஏற்பாட்டில் இருக்கிறாங்க, புதிய ஏவாள் என்ற ஒரு தலைப்பில் சிந்தித்தோம். ரெண்டாவது நாள் அன்னை மரியாள் தாழ்ச்சியின் பிறப்பிடம் என்ற சிந்தனை. மூன்றாவது நாள் மரியன்னை இறைவனின் தாய் என்ற செய்தி. நான்காவது நாள் மரியன்னை விண்ணக மண்ணக அரசி. நேற்றைய தினம் அன்னை மரியாள் பாவிகளின் அடைக்கலம் என்று சிந்தித்தோம். பிரியமானவர்களே, இன்று ஆறாவது நாள் அன்னை மரியாள் திருச்சபையின் தாய் என்ற சிந்தனையில் நாம் சிந்திக்க இருக்கிறோம். நான் சொன்னேன், அன்னை மரியாள் விண்ணக மண்ணக அரசி அன்றைய நாளிலே பிரசங்கம் வைக்கிற போது ஏதோ பொத்தாம் பொதுவாக அன்னை மரியாளுக்கு இந்த தலைப்புகள் கொடுக்கப்படவில்லை. சும்மா ஒரு பேர் வைக்கணும் என்பதற்காக ஒரு பேர் வைக்கல. அன்னை மரியாள் விண்ணக மண்ணக அரசி, அன்னை மரியாள் திருச்சபையின் தாய், அன்னை மரியாள் இறைவனின் தாய், சும்மா பொத்தாம் பொதுவாக இந்த பெயர்கள் வைக்கவில்லை. திரு அவை அதுக்குண்டான சான்றுகளை தந்து இந்த பெயரை வைக்கிறது. அப்ப அன்னை மரியாள் திருச்சபையினுடைய தாய் என்பதற்கு விவிலியத்தில் என்ன சான்று இருக்கிறது?
அன்னை மரியா திருச்சபையினுடைய தாய் என்பதற்கு என்ன விளக்கம் விவிலியத்திலே இருக்கிறது என்பதைத்தான் இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு நாம் என்ன வாசகம் வாசித்தோம்? யோவான் நற்செய்தி 19ஆம் அதிகாரம் 25 முதல். சிலுவை, கல்வாரி மலையிலே சிலுவையிலே இயேசு இருக்கிறார். அருகாமையிலே அன்னை மரியாவும் இயேசுனுடைய அன்பு சீடரும் நின்று கொண்டிருக்கிறார்கள். மற்ற பெண்களும் அங்கே இருந்தார்கள். ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடரை பார்த்து சொல்லுகிறார், அம்மாவை பார்த்து சொல்லுகிறார், மரியனை பார்த்து சொல்லுகிறார், அம்மா இதோ உன் மகன் என சொல்லுகிறார். பிரியமானவர்களே, வார்த்தைகளை நல்லா கவனிச்சாதான் இந்த பிரசங்கம் புரியும். கொஞ்சம் ட்ரை தான், ஆனால் இதுதான் விவிலியத்திலே திருச்சபையின் தாய்க்கு கொடுத்திருக்கிற சான்று. சீடரை பார்த்து இயேசு சொல்கிறார், இதோ உன்னுடைய தாய். பிரியமானவர்களே, எங்க வரக்கூடிய வார்த்தைகள் வித்தியாசப்படுகின்றன. இதோ உன்னுடைய தாய் என்று சீடரை பார்த்து சொல்றாரு. சீடர்கிட்ட என்ன சொல்லுகிறாரு? இதோ உன் மகன், அம்மா இதோ உன் மகன். சீடர்கிட்ட பேசும்போது மரியாவை பற்றி சொல்லுகிற போது அம்மா அப்படின்னு சொல்றாரு. அடுத்த லைனு அந்த சீடர்கிட்ட சொல்லுகிற போது ஏதோ உன்னுடைய அம்மான்னு சொல்லலை, அம்மான்னு சொல்லலை, தாயின்னு சொல்லுகிறார். அம்மான்னு சொல்றாரு. அம்மா இதான் உன் பையன் அப்படின்னு சொன்ன இயேசு பையன்கிட்ட என்ன சொல்லணும்? இதான் உன்னுடைய அம்மா அப்படின்னு சொல்லணும். அம்மா இதான் உன்னுடைய மகன் என்று சொன்ன இயேசு பையன்கிட்ட என்ன சொல்லணும்? இதாண்டா உன்னுடைய அம்மா அப்படின்னு சொல்லணும். அப்படி சொல்லலை, தாய் அப்படி சொல்லுகிறார். இல்லைன்னா மேலே வருகிற என்ன சொல்லியிருக்கணும்? சீடர்கிட்ட தாயே இதான் உன் பையன் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லலை. ஏன் மேலே வந்து அம்மான்னு சொல்கிறாரு, கீழே வந்து தாயின்னு சொல்கிறாரு? ரெண்டு ஒரு வார்த்தை தானே. அம்மா என்பதும் தாய் என்பதும் ஒரு வார்த்தை தானே. அப்படியா? எங்களுக்கே கன்ஃபியூஷன் ஆகுதுன்றீங்களா? நான் அம்மாவா நான் தாயா? நீங்கள் ரிவர்ஸில் சொல்றீங்க. எல்லாரையும் தாயின்னு சொல்ல முடியாது. அம்மா என்பது ஒரு காமனான நேம். என்னம்மா நல்லா இருக்கீங்களா, என்னம்மா சௌக்கியமா அப்படின்னு சொல்லி என்னுடைய அம்மா இல்லாதவரையும் கூட நான் அம்மா என்று சொல்ல முடியும். ஆனால் தாயை வந்து பெற்றெடுத்தவரை மட்டும்தான் குறிக்கும். இப்போ இந்த அண்டர்ஸ்டாண்டிங். இதே ஒரு வார்த்தை அம்மா என்கிற வார்த்தையை இயேசு இன்னொரு இடத்துல சொல்லுவார். எங்கே?
கானாவூர் திருமணத்தில், வெரி குட், கானாவூர் திருமணத்தில் சொல்லுவார். ரசம் தீர்ந்து விட்டது என்று அன்னை மரியாள் இயேசுவிடம் சொல்கிற போது இயேசு சொல்வார், அம்மா, எதை பற்றி நான் என்ன செய்ய முடியும்? என்னுடைய நேரம் இன்னும் வரவில்லை. என்ன நேரம் வரணும்? அங்கே ரசம் தீர்ந்து போச்சே, ரசம் தீர்ந்து போச்சு. அந்த நேரத்தில் புதுமை செஞ்சாதானே நேரம். ஆனால் இயேசு சொல்கிறார், என்னுடைய நேரம் இன்னும் வரவில்லை. அப்ப இயேசு எந்த நேரத்தை சொல்லுகிறார்? என்னுடைய நேரம் வரவில்லை. பிரியமானவர்களே, இயேசுனுடைய வாழ்க்கையில, அன்னை மரியாளுடைய வாழ்க்கையில இயேசுனுடைய உறவும் அன்னை மரியா இயேசுவோடு கொண்டிருந்த உறவு ரெண்டு பகுதிகளாக பிரிக்கலாம். ஒன்று, மாட்டுத் தொழுவத்தில் இருந்து கானான் ஊர் திருமணம் வரையிலும் இயேசுவுக்கும் மாதாவுக்கும் இருந்த உறவு ஒன்று. கானாவூர் திருமணத்தில் இருந்து கல்வாரி மலை வரையிலும் இயேசுவுக்கும் மாதாவுக்கும் இருந்த உறவு இன்னொன்று. மாட்டுத் தொழுவத்தில் இருந்து அந்த இயேசு பிறந்த இடத்தில் இருந்து ஆண்டவர் இயேசு கானா திருமணம் வரையிலும் அன்னை மரியாவோடு பையன் தாய் என்ற உறவிலே இருந்தார்கள். என்னை பெற்றெடுத்தவர் என்னுடைய தாய். அந்த உறவிலே இயேசுவும் மாதாவும் இருந்தாங்க. ஆனால் கானா ஊர் திருமணத்தின் போது இயேசு தன்னுடைய தாயை பார்த்து அம்மா என சொல்லுகிறார். தாய் என சொல்லவில்லை. அம்மா, எதை பற்றி நாம் என்ன செய்ய முடியும்? ஆக இங்கேதான் நாம் ஒரு வித்தியாசத்தை பார்க்க வேண்டும். இயேசு தன்னுடைய அம்மா என சொல்லிவிட்டு இதை பற்றி நாம் என்ன செய்ய முடியும் சொல்லிவிட்டு என்னுடைய நேரம் வரல சொல்லுகிறார். என்ன நேரம் என்றால், ஆண்டவர் இயேசு இப்போது அந்த புதுமையை செய்தார் என்றால் மனித தன்மையில் அந்த புதுமை செய்ய முடியாது. அப்படிதானே? கானாவு திருமண ரசம் தீர்ந்து போயிடுச்சு. தண்ணீரை ரசமாக மாற்றணும் அப்படின்னா இயேசுவிடம் என்ன தன்மை இருக்க வேண்டும்? இறைத்தன்மை இருக்க வேண்டும், கடவுளுடைய தன்மை இருக்க வேண்டும். மனித தன்மையோடு தண்ணீரை ரசமாக்க முடியாது. இந்த 30 வயது வரையிலும் இயேசு தன்னுடைய தாயோடு இருக்கிற போது எந்த தன்மையில உறவாடினார் என்றால், அன்னை மரியாள் என்னுடைய தாய் என்ற உறவிலே இருக்கிறார், என்னை பெற்றெடுத்த தாய் என்ற உறவிலே இருக்கிறார். இப்போ மனித தன்மையை விட்டு இயேசு புனித நிலைக்கு வர வேண்டும், இறை நிலைக்கு வர வேண்டும். அப்போது தான் இந்த தண்ணீரை ரசமாக மாற்ற முடியும். அப்போ இயேசு தன்னுடைய தாயிடம் சொல்கிறார், நான் இந்த தண்ணீரை ரசமாக மாற்றினால் தாய் என்ற உறவு போய்விடும், நீங்க அம்மா என்ற உறவிலே தான் நீங்க இருக்க முடியும். ஓகேவா? டீலா?
நான் இறைத்தன்மையிலே வந்த உடனே நான் இந்த புதுமை செய்ய முடியும். இந்த புதுமை தண்ணீர் ரசமாக மாற்றுகிற போது நான் இறைத்தன்மையிலே என்னுடைய பணி வாழ்க்கை தொடங்கி விடுவேன். நான் இனிமேல் இறை மகனாக இந்த உலகத்தில் நான் போதிக்க வேண்டியிருக்கும், கடவுளுடைய பணியை செய்ய வேண்டியிருக்கும், கடவுளுடைய நற்செய்தி அறிவிக்க வேண்டியிருக்கும், கடவுளுடைய அற்புதங்களை நான் செய்ய வேண்டியிருக்கும், நான் என்னுடைய பொது வாழ்க்கை தொடங்க வேண்டியிருக்கும். நான் அப்படி பொது வாழ்க்கை போகிற போது என்னுடைய வாழ்க்கை எங்கே போய் முடியும்? எங்கேயாவது போய் முடிட்டோம், நீங்க முடியுங்க ஃபாதர். என்னுடைய வாழ்க்கை எங்கே போய் முடியும்? கல்வாரியில் முடியும். நான் இறைத்தன்மையில் இந்த உலகத்திலே போதிக்கிற போது நான் கல்வாரியிலே போய் என்னுடைய வாழ்க்கை முடியும். இங்கே தண்ணீர் ரசமாக மாறியது, கல்வாரி மலையில என் ரத்தம் ரசமாக மாறும். அந்த ரசம்தான் என்னவாக திருப்பலி நாம் அருந்துகிறோம்? இரத்தமாக அருந்துகிறோம். இங்கே நமக்கு ரசமாக மாறுகிறது. ஆக இங்கே தண்ணீர் ரசமாக மாற்றினால், இங்கே தண்ணீரை ரசமாக நான் மாற்றினால் அது என்னை எங்கே கொண்டு போய்விடும் என்றால் கல்வாரி மலையில என் ரத்தத்தை நான் சிந்த வேண்டியிருக்கும். ஆண்டவர் இயேசு கல்வாரி மலையிலே யாருக்காக ரத்தம் சிந்தினார்? உலக மக்களுக்காக, எல்லா மக்களுக்காக. நான் எல்லா மக்களுக்காக ரத்தம் சிந்தினால் நான் எல்லா மக்களுக்கும் என்னவாக மாறுவேன்? எல்லா மக்களுக்கும் நான் உலக மீட்பராக மாறுவேன். எல்லா மக்களுக்கும் நான் கடவுளாக மாற வேண்டும் இருக்கும். நான் எல்லா மக்களுக்கும் கடவுளாக மாறினால் நான் உனக்கு மகனாக இருக்க, இரத்த உறவுள்ள ஒரு மகனாக இருக்க இயலாது. தாய் மகன் என்ற உறவு முறிஞ்சிடும். ஆக இப்போ என்னுடைய நேரம் வரல. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? ரசம் தீர்ந்து விட்டது, புதுமை செய்ய சொல்றீங்க. ஓகேவா? ரொம்ப சிம்பிளா சொல்ல வேண்டும் என்றால் நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய இரத்த உறவு இங்கே முடிஞ்சிடும். தாய் சேய் என்ற உறவு முடிஞ்சிடும். ஓகேவா? நான் இதை செஞ்ச உடனே நான் இனிமேல் எல்லா மக்களுடைய மீட்பராக, இறைமகனாக, அவர்களுக்காக மீட்பை கொண்டு வருகிற மானிட மகனாக, மெஸ்ஸியாவாக நான் பயணிக்க வேண்டியிருக்கும். அவர்களுக்காக நான் கல்வாரி மலையில் ரத்தம் சிந்த வேண்டியிருக்கும். அவர்களுக்காக என்னுடைய உயிரை கொடுக்க வேண்டியிருக்கும். இது உங்களுக்கு சம்மதமா? பெரிய மாணவர்களே, அன்னை மரியாள் உடனடியாக, அப்பா அப்படியெல்லாம் வேணாப்பா, நீ என் பையனாகவே இரு, நான் உனக்கு தாயாகவே இருக்கிற, ரசத்தை எல்லாம் தண்ணியெல்லாம் ரசமாக மாற்றாத அப்படின்னு அன்னை மரியாள் சொல்லுகிறாள். அப்படிதானே? அன்னை மரியாள் அதை விட ஒரு படி மேலாக வந்து இயேசு கிட்ட இனிமேல் பேச்சு கிடையாது. ஏனென்றால் அவருடைய நேரம் வந்துருச்சு. நீ எனக்கு மட்டும் மகனாக இருந்த பிரயோஜனம் கிடையாது, நான் உனக்கு மட்டும் தாயாக இருந்து பயன் கிடையாது. நீ என்னை அம்மாவென்றே அழைத்திரு. என் தாய் மகன் என்ற உறவு போனாலும் பரவாயில்லை, நீ யாருக்காக அனுப்பப்பட்டிருக்கிறாய்?
உலகம் மக்களுக்காக மீட்பதாக அனுப்பப்பட்டிருக்கிறார். அதனால் தாய் மகன் என்று உறவு போனாலும் பரவாயில்லை, நீ என்னை அம்மா என்று அழைத்தாலும் பரவாயில்லை. அம்மா என்கிற வார்த்தைக்கு கானாவு திருமணம் அந்த நிகழ்ச்சியின் கீழாக விவிலியத்திலே ஒரு அடிக்குறிப்பு போடப்பட்டிருக்கிறது. என்ன? பெண் என்று அழைக்கப்படுவாள். ஆக தாய் என்பது பெற்றவளை குறிக்கும், அம்மா என்பது பெண்களை குறிக்கும். அப்போ ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நான் உன்னை அம்மா என்று அழைக்கிற போது நீ எல்லா மக்களைப் போல என் சீடத்தியாகத்தான் இருக்க முடியும். எல்லா மக்களைப் போல என்னுடைய சீடத்தியாக நீ மாறிவிடுவாய். தாய் இரத்த உறவு போயிடும். மரியாள் ரெடியா இருக்கிறார். அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள், பரவாயில்லை. நான் தாய் என்ற மகன் என்ற உறவிலே நான் சந்தோஷம் கொண்டாடுவதை விட என் மகன் மக்களுக்காய் மரித்து மீட்பு கொண்டு வருவதிலே எனக்கு மகிழ்ச்சி தான். அவர் சொல்வதை செய்யுங்கள். பின்பாக தண்ணீர் கொண்டு வந்து அங்கே ரசமாக மாத்துறாங்க. இப்போ இயேசுவை அவருடைய புதுமைகள், அவருடைய போதனைகள், அவருடைய வாழ்க்கை, மெஸ்ஸியா என்கிற வாழ்க்கை, இறைமகன் என்ற வாழ்க்கை இயேசுவை எங்கே கொண்டு வந்து வைத்திருக்கிறது? உங்களை தான் கல்வாரி மலைக்கு கொண்டு போகணும். இயேசுவை எங்கே கொண்டு வந்து வைத்திருக்கிறது? கல்வாரி மலைக்கு கொண்டு வந்து வைத்திருக்கிறது. இயேசு சிலுவையிலே தொங்குகிறார். எப்போது யோவானிடம் சொல்லுகிறார், தன் தாயை பார்த்து அம்மா என்றால் தாய் என்ற உறவிலே கூப்பிடல, என் சீடத்தையே, என்னை பின்பற்றியவளே, என் மீட்பு திட்டத்திலே பங்கெடுத்தவளே, என் வார்த்தைகளை கடைபிடித்தவளே, என இதோ உன்னுடைய மகன் என்று சொல்லுகிறார். யோவானிடம் யோவானுடைய பெயரை சொல்லி கூப்பிடல. யோவானே இதுதான் உன் தாய் என்று யோவானுடைய பெயர் சொல்லப்பட்டதா? சொல்லல. என்ன சொல்லப்பட்டிருக்கு? இவரே உன் தாய், இவரே உன் தாய். யோவானிடம் சொல்லப்பட்ட வார்த்தை அல்ல அது. அது யோவானுக்கு மட்டுமே சொல்லப்பட்ட வார்த்தை அல்ல. யோவானுக்கு மட்டுமே சொல்லப்பட்ட வார்த்தையா இருந்தால் இயேசு என்ன சொல்லியிருப்பார்? யோவானே ஏதோ உன் தாய் என சொல்லியிருப்பார். மாறாக எவரே உன் தாய் என சொல்லுகிறார். அப்படி என்றால் யோவான் யாருடைய பிரதிநிதியாக இருக்கிறார்? அங்கே திருச்சபையினுடைய பிரதிநிதியாக இருக்கிறார். யோவான் திருச்சபையை ஒட்டுமொத்தமாக பிரதிபலிக்கக்கூடிய ஒரு அடையாளமாக இருக்கிறார். பிரியமானவர்களே, கானா ஊரிலே தாய் என்ற உறவு முறிந்து போனது. தாய் மகன் என்ற தாய் சேய் என்ற உறவு அங்கே முறிந்து போனது. எங்கே? கானாவு திருமணத்தில். கல்வாரி மலையில தாய் மகன் என்ற உறவு பிறந்தது. தன்னுடைய தாயை பார்த்து, சீடரை பார்த்து, ஏதோ உன் தாய் என்று சொல்லி மீண்டும் அதே தாயை யோவானிடம் கொடுப்பது போல யோவான் அடையாளமாக இருக்கக்கூடிய திருச்சபையிடம் கொடுத்தார்.
கானா ஊரிலே தாய் என்ற உறவு மறைந்து போனது. கல்வாரி மலையிலே மீண்டும் தாய் என்ற உறவு மீண்டும் யாருக்கு கொடுக்கப்படுகிறது? திருச்சபைக்கு கொடுக்கப்படுகிறது. திருச்சபையே இதோ உன் தாய் என சொல்லுகிறார். பிரியமானவர்களே, திருச்சபை பிறந்த இடம் அது. அந்த திருச்சபைக்கு தாயாக ஆண்டவர் இயேசு தன்னுடைய தாயையே கொடுத்தார். நீ எனக்கு மட்டும் தாயாக இருந்த போதாதுமா, நீ என்னுடைய குழந்தையாக, நான் பெற்றெடுத்த குழந்தையாக இருக்கக்கூடிய, நான் உருவாக்கிய என்னுடைய திருச்சபைக்கு தாயாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, திருச்சபையினுடைய தலை யார்? திருச்சபையினுடைய தலை அஜிதா, அது வேற தலைங்க, அது இயேசு. திருச்சபையினுடைய தலை யாரு? இயேசு. உடல் யாரு? உடல் யாரு? திருச்சபை. இப்ப இயேசு தலையாக இருக்கக்கூடிய இயேசு இறக்க போகிறார். அப்ப திருச்சபை என்னவாக இருக்கும்? உயிரற்ற தலையாக இருக்கும். எனவே இனிமேல் இந்த திருச்சபைக்கு ஒரு தலை வேண்டும், இந்த திருச்சபைக்கு ஒரு தலைமை வேண்டும். எனவே இயேசு தலையாக தலைமைத்துவ இடத்துல யாரை கொண்டு வந்து வைக்கிறார்? தன்னுடைய தாயை கொண்டு வந்து. இனிமேல் இந்த மகனை யார் வளர்க்க வேண்டும்? யாருடைய பாதுகாப்பில் இருக்க வேண்டும்? திருச்சபை தாயினுடைய பாதுகாப்பில் இருக்க வேண்டும் என்று தன்னுடைய தாயை திருச்சபையினுடைய தாய்க்காக கொடுக்கிறார். சீடரே, இதோ உன் தாய். சரி, இப்ப திருச்சபைக்கு அன்னை மரியாள் தாயாக இயேசு கொடுத்தார் என்பது நமக்கு புரிகிறது. இந்த செய்தி நம்ம வாழ்க்கைக்கு என்ன செய்தியை கொடுக்கு, என்ன பாடத்தை கொடுக்கிறது? ரெண்டு கருத்து சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். ஒன்று, திருச்சபை என்பது இறைவன் தந்த, இறைவன் கொடுத்த ஒன்று. அவரே திருச்சபை ஏற்படுத்தினார். அந்த திருச்சபைக்கு பாதுகாப்பாக தாயாக அன்னை மரியாவை கொடுத்தார். சில பேர் திருச்சபை ஏற்றுக்கொள்கிறார்கள், ஆனால் திருச்சபைக்கு தாயாக கொடுத்த அன்னை மரியாவை ஏற்றுக்கொள்வது இல்லை. திருச்சபை ஏத்துக்கிறாங்க, நாங்க இந்த திருச்சபை, நாங்க அந்த திருச்சபை, நாங்க அந்த திருச்சபை என்று சொல்கிறார்கள். ஆனால் அந்த திருச்சபையை, அந்த திருச்சபைக்கு தாயாக கொடுத்து அந்த அன்னை மரியாள் அந்த திருச்சபையிலே ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. உடம்பு மட்டும் இருந்தா போதுங்களா ஒரு திருச்சபைக்கு? உடலான திருச்சபை இருக்கிறது. தலையாகிய இயேசு தலையாக இருக்கக்கூடிய தன்னுடைய இடத்துல தாயை கொடுத்துட்டு போனாரு. அந்த தாய், அந்த திருச்சபை அந்த தலையை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறது என்றால் அந்த திருச்சபை எப்படிப்பட்ட திருச்சபை?
தலை இல்லாத திருச்சபை. தலை இல்லைன்னா என்ன இல்லை? உயிர் இல்லாத திருச்சபை. அப்போ அன்னை மரியாள் திருச்சபையினுடைய தாய் என்றால் அந்த திருச்சபையிலே அன்னை மரியாவையும் திருச்சபையும் பிரிக்க முடியாது. மரியாள் இல்லாத திருச்சபை இல்லை, திருச்சபை இல்லாத மரியாள் இல்லை. ஆக அந்த திருச்சபைக்கு தாயாக கொடுத்திருக்கிறாங்க. பெரியம்மா யோசிச்சு பாருங்க, நமக்கு ஒரு தாய் இல்லைன்னா, ஒரு அம்மா இல்லை அப்படின்னா, அதுவும் பிறந்த குழந்தைக்கு ஒரு தாய் இல்லைன்னா அந்த குழந்தைக்கு எப்படி இருக்கும்? அப்பதான் பிறக்குது குழந்தை. கல்வாரி மலையில் அப்பதான் சொல்றாரு, ஏதோ உன்னுடைய தாயின்னு சொல்லி அந்த மகனுக்கு கொடுக்கிறார். திருச்சபை பிறக்கிறது, குழந்தையா இருக்கு திருச்சபை, தாய் கொடுக்கிறார். அந்த தாய் இல்லைன்னா அந்த குழந்தை என்ன ஆகும்? அனாதியாக இருக்கும். அந்த குழந்தைக்கு தாய் இல்லைன்னா. பிரியமானவர்களே, ஒரு திருச்சபைக்கு தாய் இல்லை என்றால் அந்த திருச்சபை எப்படிப்பட்ட திருச்சபை? ஓகே, உங்களுக்கு புரியணும். இது முதல் செய்தி. எனவே கத்தோலிக்க திருச்சபைக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்னவென்றால், நம்முடைய திருச்சபைக்கு தாய் இருக்கிறாள். நாம் பிள்ளைகளாக இருக்கிறோம், மகனாக மகளாக இருக்கிறோம். இந்த பிள்ளைகளுக்கு ஒரு தாய் உண்டு. அந்த தாய் யாரால் கொடுக்கப்பட்டவள்? இயேசுவால் கொடுக்கப்பட்டவள். நாம எடுத்துக்கல. எங்களுக்கு மரியா வேணும் அப்படி நாம எடுத்துக்கல. எங்களுக்கு மாதா வேணும் நாம எடுத்துக்கல. அந்த தாய் யாரால் கொடுக்கப்பட்டிருக்கிறாள்? இயேசுவால் கொடுக்கப்பட்டிருக்கிறார். இயேசுவால் கொடுக்கப்பட்ட தாயை நாங்க வேண்டாம் என்று சொன்னால் நான் யார் வேண்டாம் என்று சொல்லுகிறேன்? யாருடைய வார்த்தை வேண்டாம் என்று சொல்லுகிறேன்? இயேசுடைய வார்த்தை எனக்கு வேண்டாம் என்று சொல்லுகிறேன். அப்போ கத்தோலிக்க திருச்சபையிலே அன்னை மரியாள் இருப்பது நமக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம். ஆனா நாம கூட சில சமயத்துல ஆமா இல்லை, எதுக்கு மாதா, எதுக்கு மரியன்னை, தேவையில்லையே, அவங்களுக்கு ஏன் வணக்கம் செலுத்துகிறோம்? நாமும் கூட சில சமயத்தில் விவிலியத்தினுடைய உண்மை தெரியாமல் நாமும் அப்படியாக நடந்து கொள்கிறோம். பிரியமானவர்களே, அன்னை மரியாளை நாம் கூப்பிடலை. என் திருச்சபை தாயாயிரு நான் சொல்லலை, திருச்சபை சொல்லலை. விவிலியம் சொல்கிறது, இதோ உன் தாய் என்று தன்னுடைய சீடரிடம் கொடுத்து திருச்சபைக்கு இந்த அம்மா தான் தலைவியா இருப்பாங்க, திருச்சபையுடைய தாயாக இருப்பாங்க, எனவே அவருடைய பாதுகாப்பில் இருக்கணும் என்று சொல்லுகிறார். இது முதல் செய்தி. ரெண்டாவது, அன்று முதல் அச்சீடர் அந்த தாயை ஆதரித்து வந்தார். அப்படி படிக்கிறோம் இன்னைக்கு. அன்று முதல் அந்த தாயை அந்த சீடர் ஆதரித்து வந்தார். சீடர்னா யாரு? சீடர்னா யாரு? அட போங்கப்பா, திருச்சபை. அந்த திருச்சபை தான் தாய். சீடர் என்பது திருச்சபை. அந்த சீடர் அன்னை மரியாவை ஆதரித்து வந்தார். அப்ப திருச்சபை அன்னை மரியா.
அன்னை மரியாளுக்குண்டான இடம் இருக்கணும். திருச்சபை அன்னை மரியாவை ஆதரிக்கணும். நாமெல்லாம் சில சமயத்துல அன்னை மரியாவை ஆதரிக்கிறோம். அன்னை மரியா நமக்கு பிடிக்கும், மாதாவை பிடிக்கும். ஆனால் திருச்சபையை ஆதரிக்க மாட்டோம். திருச்சபையை நாம் ஆதரிக்க மாட்டோம். இந்த பண்ணு வந்தாவே உங்க கண்ணு அங்கதான் போகும். அன்று முதல் தன்னுடைய சீடர் அன்னை மரியாவை ஆதரித்து வந்தார். நமக்கு மாதாவை பிடிக்கும், மாதாவை நேசிப்போம். ஆனா மாதாவை நேசிக்கிறவர்கள் திருச்சபையை நேசிப்பது கிடையாது. மாதாவின் அன்பு கூறுபவர்கள் திருச்சபை அன்பு கூறுவது கிடையாது. அன்னை மரியாவும் மாதாவும், அன்னை மரியாவும் திருச்சபையும் இயேசுவால் கொடுக்கப்பட்டவர்கள். நான் அன்னை மரியாவை நேசிப்பேன், அன்னை மரியா எனக்கு பிடிக்கும், அன்னை மரியாவுடைய பக்தி எனக்கு பிடிக்கும், அன்னை மரியா கோயில் கோயில போவேன், பாத யாத்திரையை போவேன். ஆனால் நான் திருச்சபையை நேசிக்க மாட்டேன். திருச்சபை பற்றி தப்பா பேசுவேன், திருச்சபையுடைய அதிகாரிகளை தவறாக பேசுவேன், திருச்சபையுடைய தலைவரை பற்றி தவறாக பேசுவேன், திருச்சியில் உள்ள இறை மக்களை பற்றி தப்பா பேசுவேன். திருச்சபை எனக்கு பிடிக்காது, எனக்கு மாதா பிடிக்கும். இந்த மாதாவினுடைய பக்தி ஒருபோதும் இயேசு ஏற்றுக்கொள்வது கிடையாது. நான் கொடுத்த திருச்சபை நேசிக்காமல் நீ மாதாவை நேசிக்க முடியாது. நான் கொடுத்த திருச்சபையை நீ ஏற்றுக்கொள்ளாமல் நீ மாதாவை ஏற்றுக்க முடியாது. திருச்சபையை கொடுத்ததும் நான் தான், மாதாவை தாயாவை கொடுத்ததும் நான் தான். நீ ரெண்டுத்தையும் தான் ஏற்றுக்கணும். எனக்கு மாதாவை பிடிக்கும், திருச்சபை பிடிக்காது. எனக்கு திருச்சபை பிடிக்கும், மாதாவை பிடிக்காது அப்படின்னு சொல்லி நாம் வேறுபாடு காட்ட முடியாது. பிரியமானவர்களே, இந்த சவால் அந்நிய வேறு சபைகளுக்கு உண்டான சவால் அல்ல, இது நமக்குண்டான சவால். மாதாவை நேசிக்கிற போல எத்தனை பேர் திருச்சபையை நேசிக்கிறோம்? மாதாவை நேசிப்பது போல திருச்சபையில் உள்ளவர்களை எத்தனை பேர் நாம் நேசிக்கிறோம்? பிரியமானவர்களே, மாதாவை நேசிச்சா போதாது. மாதாவினுடைய கண்காணிப்பில் உள்ள, மாதாவினுடைய அரவணைப்பில் உள்ள ஒவ்வொரு சகோதரியும் சகோதரியும் நேசிக்கிற போதுதான் நான் உண்மையாகவே மாதாவை நேசிக்கிறேன். ஆக இயேசுவினுடைய தாய் திருச்சபையினுடைய தாயாக ரெண்டு பேரும் சாக்ரிஃபைஸ் பண்ணாங்க. நான் உன்னுடைய மகன், என்னுடைய தாய் என்பதை நாம் விட்டுடுவோம். நம்முடைய உறவு நல்லா இருந்தால் போதாது, திருச்சபை நல்லா இருக்கணும். இந்த உலக மக்கள் மீட்படை என்பதற்காக தாய் என்ற உறவையும் சேய் என்ற உறவையும் விட்டு கொடுத்தவர்கள் தான் மரியாவும் இயேசுவும். அது யாருக்காக? நமக்காக. அப்படிப்பட்ட ஒரு அர்ப்பணம் செய்தவர்கள் இவர்கள் மரியா, இயேசு. நாம் அந்த பாக்கியத்தை பெற்றிருக்கிறோம்.